நீங்க உடனே ரெஸ்பாண்ட் பண்ணல, இல்ல ரெஸ்பான்ஸ் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிறீங்க, இல்ல கன்சிஸ்டன்டா you're delaying your response அப்படின்னா அவங்களால அந்த கன்சிஸ்டன்டா உங்களுக்கு அந்த ஹூவரிங்க அந்த லவ்வை கொடுத்துட்டே இருக்க முடியாது. அது that is another fact of this hoovering. Because அவங்களோட ஈகோ வந்து முன்னாடி அளவுக்கு, அதாவது ஒரு லவ் பாம் பண்ற ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கிற அளவுக்கு அவங்களால இப்போ உங்ககிட்ட நடந்துக்க முடியாது. ஹூவரிங்கிறது different, this is not love bombing, okay? போறவங்களை திரும்ப இழுக்கிறது தான். ஸோ கன்சிஸ்டன்டா டைமிங்கோட அவங்களால இதை பண்ணவே முடியாது. Okay, that is the fourth fact. Fifth one வந்து action speaks better than words. வாய் வார்த்தை தான் இருக்குமே தவிர அவங்களோட வாய் வார்த்தைக்கு தகுந்த மாதிரி கன்சிஸ்டன்டான ஆக்ஷன்ஸ் அவங்களால கொடுக்க முடியாது. இப்போ திடீர்னு ஃபோன் பண்ணி நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் என்ன? அது எதுவுமே இதுல இருக்காது.